உங்களுக்கு ரொம்ப தலைவலியாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு தடவை இஞ்சி black tea குடிச்சு பாருங்கள். தலைவலி இருந்த இடம் தெரியாமல் துண்டை காணும் துணியை காணும்னு ஓடிரும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு உரலில் ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கிறேன். இது கூட 2 கிராம்பு சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம இடித்து வச்சுருந்த இஞ்சி கிராம்பை வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூடவே வந்து டீ தூள் சேர்த்துக்கணுங்க. நான் சேர்த்துருக்க டீ தூளில் ஏலக்காய் சேர்ந்துருக்கிறதுனால நான் வந்து ஏலக்காய் தனியாக சேர்க்கல. உங்கள் டீ தூளில் வந்து ஏலக்காய் இல்லை அப்படின்னா நீங்கள் இஞ்சி கிராம்போட ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்து இடித்து சேர்த்துக்கோங்க. இப்போ டீ தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. இப்போ இதில் நம்மளுக்கு சுகருக்கு தேவையான அளவுக்கு சீனி சேர்த்துக்கலாங்க. நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா இதோட இஞ்சி சார்லாம் வந்து அந்த டிக்காஷனில் வந்து நல்லா இறங்கணுங்க. நல்லா கொதித்த பிறகு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு இஞ்சி black tea ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் ரொம்ப உங்களுக்கு தலைவலிக்கும் போது, வெளியே எங்கேயாவது போயிட்டு டயர்டாக வரும்போது இந்த மாதிரி ஒரு black tea குடிச்சு பாருங்கள். டயர்ட்னஸ் அதுக்கப்புறம் தலைவலி எதுவுமே இருந்த இடம் தெரியாமல் ஓடி போயிருங்க. ரொம்பவே சூப்பராக வந்து ரிலீஃபாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.